ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, விளையாட்டாக நினைத்த ஒரு காரியம் விபரீதத்திற்கு மாறப்போகிறது. எல்லாம் விளையாட்டுத்தனமாகத்தான் இங்கே ஆரம்பமாகிறது. ஒருவரை ஒருவர் மதிக்க கூடாது என்று திட்டம் போட்டுக்கொண்டு ஒருவரிடத்தில் ஒருவர் அவர் காதில் ஓதிக் கொடுத்த பாடத்தை சரியாகச் செய்து எத்தனையோ பேர் இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியில் ஒருவரை மதிக்காமல் அவரை மட்டம் தட்டும்படியான காரியங்களை செய்து எந்தெந்த வகையில் அவர் மனதை அளவைக்கலாம் என்று பார்த்து மானம் கெடுத்த வேண்டும், மரியாதையை போக்க வேண்டும் என்ற காரியத்தில் இறங்கி மானத்தை கெடுத்து விட்டேன் என்று சொல்லி தலையை காட்டக்கூட பயந்து இருளில் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று எண்ணி பல காரியங்கள் இங்கே நடக்கின்றது. ஆனால் யார் நினைத்தாலும் ஒருவரின் மரியாதையை ஒருவர் கெடுக்க முடியாது பிள்ளையே. அவரவர் மரியாதையும் அவரவர் தன்மானமும் அவர் கைகளில்தான் இருக்கிறது. ஒருவர் செய்யும் செயல்தான் அதை நிரூபிக்கிறது. அது மானம் உள்ள காரியமா மானம் கெட்ட காரியமா என்று. நீ நன்மைகளை கொட்டி கொட்டி கொடுத்திருப்பாய். ஆனால் உனக்கே தெரியாமல் ஏதோ ஒரு சிறிய தவறை செய்திருப்பாய். அந்த மொத்த நன்மைகளையும் மறந்து அந்த சிறிய தவறை பற்றி பேசும் இந்த உலகம் என்றும் திருந்தாது என்பதுதான் உண்மை. தங்கமே, நான்கு ஐந்து குடும்பங்கள் இருக்கிறது என்றால் அதில் நான்கு குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு ஒரு குடும்பத்தை தள்ளி வைத்து நீ எதற்குமே உதவ மாட்டாய், இந்த குடும்பம் மிகவும் தாழ்மையான குடும்பம், இந்த குடும்பத்தில் இருப்பவர்களிடம் எந்த பேச்சும் வைத்துக் கொள்ளக்கூடாது, எந்த உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று நினைத்து அதில் இன்னொரு குடும்பம் சொல்கிறது, அந்த குடும்பத்திற்குள் அந்த வீட்டிற்குள் சென்று வந்தால் என் வீட்டிற்குள் காலை கழுவி விட்டு வாருங்கள் என்று. அதை யார் சொல்வது? யார் எப்படிப்பட்டவர்கள் என்று ஒருவருக்கொருவர் தெரியவில்லை என்றாலும் தெய்வம் என்பது பார்த்து கொண்டுதானே இருக்கிறது என்பதை ஏன் எல்லாம் மறக்கிறார்கள்? இப்படி ஒருவரை மானத்தை வாங்க வேண்டும் என்று, மரியாதையை கெடுக்க வேண்டும் என்று பல காரியங்கள் செய்கிறது.
அது உடன் பிறந்தவர்களின் பிள்ளையாக இருந்தாலும் பெரியப்பா பெரியம்மா என்று கூட மதிப்பதில்லை, சித்தி சித்தப்பா என்று கூட மதிப்பதில்லை, மாமா அத்தை என்று கூட மதிப்பதில்லை. இப்படி பிள்ளைகளை வளர்த்து விடுகிறார்கள். மரியாதை தெரியாத பிள்ளைகளையும் வளர்த்து மற்றவர்களை குறை கூறும் இவர்கள் இவர்கள் குடும்பத்தை எப்படி வைத்திருக்கிறார்கள் என்று இனி பிறர் பேச ஆரம்பித்தால்தான் தன் குடும்பத்தின் நிலை தெரியும் அவர்களுக்கெல்லாம். அப்போதுதான் வாயடைத்து நிற்பார்கள் மற்றவர்களை பற்றி பேசாமல். என் அன்பு பிள்ளையே, யாரை பற்றி பேசுகிறேன் என்பது புரியவில்லையா? குழம்பிக் கொண்டிருக்கிறாயா? தெளிவடைய வைப்பேன் நான். அதற்கெல்லாம் நேரம் காலம் அதிகமில்லை, நாளைதான். நாளை என்பது நான் சொல்வது நடக்கவில்லை என்றால் என் பெயரை மாற்றிவிடு நீ. பிள்ளையே, எத்தனை நாள் அழுதாய் என்னை மதிப்பதில்லை யாரும் என்று, அவர்களெல்லாம் ஒன்று கூடி என்னை தனிமைப்படுத்துகிறார்கள் என்று எத்தனை நாள் அழுதாய் நீ? என் குடும்பத்தை ஒரு பொருட்டாக நினைப்பதில்லை என்று எத்தனை நாள் அழுதாய் நீ? உன்னை என்னவெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்தினார்கள் என்று எத்தனை நாள் அழுதாய் நீ? அதையெல்லாம் பொறுத்தாய். ஆனால் அவர்கள் செய்த தவறு அவர்களை பொறுக்கவில்லை. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளப் போகிறது. தங்கமே, நான் சொல்வதை கேள். அவன் சம்பாதித்து வைத்த அத்தனை தீமைகளும் நாளை முதல் வேலை செய்ய போகிறது. நாளையிலிருந்து தொண்ணூறு நாள் யாரென்று அவனை அவனே யாரென்று தெரியாத நிலைக்கு போகப் போகிறான். தன் நிலையை மறக்கப் போகிறான். இந்த நிலை அவனுக்கு நாளை ஏற்படும். நாளை அந்த குடும்பம் யார், அவன் யார் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். நான் சொல்வதை அப்போதுதான் நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். அவனவன் என்ன சம்பாதித்து வைத்திருக்கிறானோ அதற்கு தகுந்தது போல்தான் அவன் வாழ்க்கையும் அமையும் என்பதை புரிந்து கொள். தங்கமே, நல்வாழ்வு பெற வேண்டும். அதற்கு எண்ணத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எண்ணம் போல் வாழ்க்கை என்பதை யாரொருவர் மறக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் இதே கதிதான். தங்கமே, உன்னுடைய அத்தனை எதிரிகளும் அழிந்து உன் வாழ்க்கையில் இருக்கும் செய்வினைகள் தொலைய உன் தாய் உனக்காக வைத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. என் வாக்கு பழிக்கும் வாக்கு என்று நீ நம்பினால் உன் அன்னைக்கு விருப்பத்தோடு காணிக்கை அனுப்பு. ஓம் சக்தி. நன்றி.